தானு பாருங்க.
என்னம்மா
மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
ஆக்சுவலி நீங்களே யோசிச்சு பாருங்க, எட்டி பாருங்களேன் எவ்வளோ உயரம். என்ன கல்யாணம் கூட ஆகல, தம்பி பையனாவே இது ஆகணுமா?
கல்யாணம் தான் எப்படி வெறி கொண்டு பார்த்துருந்தேன் அவங்கள சொல்லு.
அதனால
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
வாரிசு மூவில வர மாதிரி நிக்கிற பிளேஸே தெரியல இங்கிருந்து பார்த்தா. ஜஸ்ட் மிஸ் நான் கீழே விழுந்திருப்பேங்க. யா
அங்க பாத்துட்டு
இங்க வந்து விழுந்தீங்கன்னா எலும்பு கூட கிடைக்காது கைஸ், அது மாதிரி தான் இருக்கு. பாருங்க, சுற்றிலும் ஃபால்ஸு, ஃபுல்லாக ஃபால்ஸ், இது ஃபுல்லாகவே ஃபால்ஸு.
ரிஸ்க் தான்.
நான் இப்போ hello guys, hello hello hello,
பைத்தியம்.
இப்போ மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வாரிசு மூவி விஜய் தளபதி விஜய் அவர்கள் என்ன பிளேஸ்க்கு தான் வந்திருக்கோம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் அந்த ஃபால்ஸ். அப்படியே காட்டு தம்பி, இந்த இடம் மட்டுமே பாருங்க, வேற லெவலில் இருக்கு. வணக்கம் நண்பா, நான் உங்க தானோ. நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கும்பே வாட்டர் ஃபாலில் தான் இருக்கேன், Maharashtra வில். ஸோ இப்போ நான் போக போகிற பிளேஸ் பற்றி புதுசாக அறிமுகம் எதுவும் தேவையில்லை, ஏன்னா நிறைய பேர் போட்டிருக்காங்க. தென் அதுவும் இல்லாமல் தளபதி விஜய் அவர்கள் பைக் எடுத்துகிட்டு போய் பார்க் பண்ண அந்த பிளேஸுக்கு தான் நம்ம போக போகிறோம். அந்த வே தான் இது. ஸோ லைட்டாக ட்ரெக் பண்ணி போகணும். ஸோ வாங்க. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபாக் வேறு, ஃபால்ஸை பார்க்க முடியுமான்னு வேறு தெரியல, ஏன்னா மழை வேறு பெஞ்சிட்டே இருக்கனால ஃபாக் வேறு கூட்டிகிட்டே இருக்குது. ஸோ நானும் பிரபாவும் சேர்ந்து இப்போ ட்ரெக் பண்ணி போக போகிறோம். ஓகே பிரபா, போகலாமா? போகலாம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
ஸோ ஓகே கைஸ், நம்ம ட்ரெக் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஆக்சுவலி இங்கே இன்னொரு விஷயம், ஒரு சம்பவம் ஒன்று நடந்துட்டுருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி ஷூட்டிங் போயிட்டுருக்காங்க, இங்கே ஏதோ ஹிந்தி மூவி ஷூட்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கல, ரொம்ப தூரம் ட்ரெக் பண்ணி போகணுமா எப்படின்னு தெரியல வேறு. ஸோ இங்கே ஆக்சுவலி நிறைய பேர் கேட்டாலே சொல்கிறாங்க வாரிசு மூவி வாரிசு மூவின்னு நிறைய பேர் கேட்டு கேட்டு வராங்க போல். ஸோ கரெக்டாக எக்ஸாக்டாக இதுதான் லொக்கேஷன் அப்படின்னு சொல்லி நான் கேட்கும் போதே சொன்னாங்க. ஸோ வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் ரொம்பவே டேமேஜாக தான் இருந்தது. அதாவது நம்ம மேலே இருக்கிற ஒரு அழகை ரசிக்கிறோம், ஆனால் அந்த மேலே வரதுக்குள்ளே நடக்கிற சம்பவம் இருக்கே, ஐயோ சொல்லவே முடியாது கைஸ், அப்படி இருக்குது. ஸோ அது இல்லாமல் ஒரு டனல் ஒன்று இருக்குது, ஒரு 250 மீட்டர்ஸ் டனல். ஸோ அதுவும் வேறு லெவலில் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், மலையிலையும் கூட இந்த இடம் எப்படி இருக்குன்ட்டு.
Full ஃபாகா bro? Falls view. Ah yes, falls view point. Varisu movie, you know?
Sorry.
Varisu movie Vijay.
என்னன்னா ஏதேதோ பேசுறியா?
Waris.
Yes, Vijay, Ilaya Thalapathy, Tamil.
I'm not getting what you are saying. <laughs>
Yeah, okay, okay. What's going on?
They are shooting some album song.
Oh, okay, okay, okay.
Shooting.
Thank you. So ஏதோ ஷூட்டிங் போயிட்டுருக்குன்னு நான் சொன்ன மாதிரி சீரியஸ்லி அதுதான் ஏதோ போயிட்டுருக்கேன். ஃபுல்லாக ஃபாகாக இருக்குது கைஸ். நம்ம பார்க்க முடியுமான்னு தெரியல. பட் கண்டிப்பாக நம்ம முயற்சி பண்ணாமல் இருந்தால் தான் தப்பு. ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்வோம். பார்ப்போம், பக்கத்தில் போய் பார்ப்போம் கைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் பயங்கரமாக ஃபாகாக இருக்குது. அவங்களும் பாவம் மூவி ஷூட்டிங், அதாவது இப்போ எவ்ரி டே எவ்ரி மினிட்ஸ் ரெயினாகவே இருக்கான். ஸோ லைட்டாக ஃபாக் ரிமூவ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ லைட்டாக தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சீக்கிரம் இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஸோ கைஸ் அடா பயங்கர சேராக இருக்குது. இங்கே தான் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. நான் கூட மூவி அது மாதிரி ஏதோ ஷூட்டிங் நினைச்சேன் கைஸ். சின்னதாக தான் போகும் போல். பட் ஆனால் ஹீரோ ஹீரோயின் தான் யாருன்னு தெரியல. பட் ஆனால் கேரவான்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நான் கூட தான் பெரிய மூவியாக இருக்கும் அப்படின்னு நானும் நினச்சிட்டேன். ஆனால் ஆக்சுவலி இந்த வாரிசு மூவிக்கு அப்புறம் தான் இந்த பிளேஸ்க்கு இன்னும் ஒரு ஹைப் கிடைச்சிதுன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி அந்த டனலில் வந்த விஷயத்த சொல்லணுங்க கைஸ். சான்ஸே இல்லை, வேறு லெவலில் இருந்தது. அதாவது மலையை உடஞ்சி போன மாதிரி இருக்குது. ஏ அந்த இடத்துக்கு போக முடியாதுடா, வெயிட் தரும். பயங்கரமா சேரு, எப்படி போக முடியும்னே தெரியல. ஓகேயா,
நீ அங்க பாத்து இங்க வரைக்கும்
खत्म, bye bye, tata, good bye.
நானும் வலிக்கு விட்டுருப்பாரு நேரத்துக்கு.
இங்க பாருங்க. ஏ வாட், புரியல. ஓ
Come this side, no? Back side.
For few minutes.
Yeah, okay okay okay. So shooting போயிட்டுருக்கனால ஒரு கொஞ்ச நேரம் இங்கே இருக்க சொல்லிட்டாங்க. ஸோ நாம் அது வரைக்கும் இங்கே இருக்கிற வியூ பாயிண்ட்ஸை ரசிச்சுட்டு இருக்கலாம். ஃபுல்லாகவே இவங்க தான் ஹீரோ ஹீரோயின் போல். இங்கேருந்து விழுந்தீங்கன்னா எலும்பு கூட கிடைக்காது கைஸ், அது மாதிரி தான் இருக்குது. பாருங்க, சுற்றிலும் ஃபால்ஸு, ஃபுல்லாக ஃபால்ஸ், இது ஃபுல்லாகவே ஃபால்ஸு. ஆக்சுவலி வாரிசு மூவியில் நின்ன பிளேஸ் பார்த்தீங்கன்னா அதுதான். பட் ஆனால் ஒரு பிளேஸ் இந்த பிளேஸில் தான் இறங்கி போய் பார்க்கணுன்ற மாதிரி சொன்னாங்க. பட் இதுதான் அந்த நார்மல் பிளேஸ் ஆக்சுவலி. பட் அந்த நிற்கிற பிளேஸ் தான் எதுன்னு தெரியலையே. இது நார்மல் பிளேஸ் தான் போட்டுருக்காங்க. ஸோ நிற்கிற பிளேஸ் தான் எதுன்னு தெரியல. இதில் இறங்கி போய் நிற்கிற பிளேஸே காணும்டா. வாரிசு மூவியில் வர மாதிரி நிற்கிற பிளேஸே தெரியல இங்கிருந்து பார்த்தா. ஜஸ்ட் மிஸ் நான் கீழே விழுந்திருப்பேங்க ஷூட்டிங் போகிறனால.
Tamil Nadu.
Oh,
So I arranged their tour for 4 days.
I know IMAX media, I will see you. Yeah yeah yeah, நான் பார்த்துருக்கேன். IMAX media is right.
Right.
Okay okay, நான் உங்களை பார்த்துருக்கேன், அதில் பார்த்தேன் வீடியோ. நீங்கள் தான் அந்த எடுத்து தங்க வச்சது எல்லாமே.
So around
so நீங்கள் கூட கூட்டிகிட்டு போனீங்க அவங்கள காட்டுறதுக்காக.
15 people, they went down on that bus.
oh
They took the rig and also like the group support.
oh, Okay okay okay. இது மாதிரி குரூப்பாக வரும்போது.
Yeah, and they have the rope also.
O, but இப்போ risky, too risky.
Yeah, it's very good. Means we can't suggest or advise you to go there.
Oh,
It all depend on you finally.
yes
I will tell you the route, but finally depend on you.
yes. But ரெயினாக இல்லைனா கூட நம்ம போகலாம். பட் ரெயின் is ஒரே இங்கேயே பார்த்தீங்கன்னா வலிக்கு விழுந்திருப்பேன் நான்.
Yeah, yeah, yeah. That's the reason. Because on that time now, rain is happening, but not that much. Very low. Rain, heavy rain. Right.
ஒரு எந்த மந்தில் வந்தால் ஃப்ரீயாக பார்க்கலாம்? எனி எந்த month?
You come after this month, October. October is the perfect time.
But
No, no, waterfall is also
yeah always.
till November, December.
Okay.
நாளே ஒரு ஜோடி வேற அங்கே வந்து ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. ரொமான்ஸா?
நம்மளை கடுப்பு பண்றாங்கடா. நானே கடுப்புல இருக்கேன், இதுல இவங்க ரொமான்ஸ் சீன் வேற பண்ணி எங்களை கடுப்பு பண்றாங்க.
அடிப்பாங்க.
ஏமா என்னம்மா?
ஏன் இங்க நிக்கிறதுக்கே அவ்வளோ பயமாகுது. அங்கதான் ஸ்லிப் ஆச்சு, அவங்க அங்க நின்னே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஸ்லிப் ஆச்சுன்னா அப்புறம் என்ன? Maharashtra நியூஸ் சேனல் தான். பாருங்க அந்த ஃபால்ஸ் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. நமக்கு முன்னாடி இளஞ்சோடிகள் வந்து நின்றுருக்காங்க. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க. இங்கே கொஞ்சம் பார்த்து ரிஸ்க்காக தான் இருக்கும். தானும் பாருங்க, அவங்ககிட்ட பேசி பேசி லேஸ் பாயிண்ட் வாங்கி தின்னுட்டு இருக்கான்.
சரி சரி ஓகே. I mean walk all
தமிழ்நாட்டுல வந்து அவன் லேஸ் பாயிண்ட் வாங்கி தின்றதுக்காக எவ்வளோ தூரம் வந்து நீ அதை சொல்ற ஃபர்ஸ்ட். அங்கே போகணும் இல்லடா நம்ம.
ரொம்ப போவாங்க பக்கம்.
போராடி பாருங்க ஃபால்ஸ். இங்கேருந்து பார்த்து பார்த்து வைப்பாகனா சத்தியமாக முடியாதுங்க. நான் அதை பார்த்தே ஆகணும்னு முடிவில் இருக்கேன். நானும் தான் வேணாம் ரிஸ்க். அப்புறம் அவனை வெறி கொண்டு பார்த்துட்டு இருக்காங்க. அவன் ஷூட்டிங் அங்கே பண்றாங்க. சரி அதை பாப்பா என்ன ட்ரெஸ் போட்டிருக்கு, ட்ரெஸ் மேலே இருக்கா தொட வரையும் தெரியும்னு சொல்லிட்டு அப்படி பாக்குறாங்க.
ஏய் பைத்தியக்காரா, ஷூட்டிங் ஆன் எடுக்கிறத பார்த்தீங்களா?
அடி இவ்வளோ தூரம் வந்துட்டு ஐடியா சொல்றான் மச்சான்.
வேற வழியே இல்லை, கொஞ்சம் நின்று இங்கேருந்து பார்த்துட்டு போனால் இன்னொரு நாள் ஷோரா dhanuvlogger சேனல்லையும் பிரபா வியூஸ்லையும் வரும். ஸோ கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்து சொன்ன சாரி அவங்க கவலை.
டேய் நம்ம தானே கவலைப்பட்டுட்டு இருக்கோம் பையலே. ஐயோ என்னங்க இப்படி ஆயிடுச்சு, உண்மையிலே கஷ்டமா இருக்கு. ஆனா அவங்க நிறைய பேர் போட்டோ வீட்டுல சொன்னாங்க, நாங்கள் இப்போ இறங்கும் போதே நார்மலாக மழை பெய்யாத போதே அவங்க வந்து ரிஸ்க் தான், எங்கள் இடத்துக்கு நீங்கள் வர்றது ரொம்ப ரிஸ்க் தான் சொன்னாங்க.
This is
பட் இருந்தாலும் நமக்கு பார்க்கணும் இல்லையா, அப்படி இருக்கு, கஷ்டமா இருக்கு. பட் இங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்கு பாருங்களேன், இங்கிருந்தே பார்த்து ஒவ்வொரு ஃபால்ஸ் சொல்லிட வேண்டியதாக இருக்கும் போல.
you have.
சாப்பிடு சாப்பிடு. நானே கடுப்புல இருக்கிறேன், இவர் வந்து லேஸ் பண்றியான்னு கேட்குறாங்க.
ரொம்பவே மனசு கஷ்டமா இருக்கு, ரொம்பவே கஷ்டமா இருக்கு.
இல்லைங்க கஷ்டமாலாம் இவனுக்கு இல்லவே இல்லை. அவன் சும்மா ஏதோ கடமைக்கு வர மாதிரி இந்த கும்பை வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துட்டு போகலாம் போதும் அப்படின்னு இருக்கான்.
ஏய் இல்லை என்ன ஏய் அங்கே இல்லை, ஆக்சுவலி நீங்களே யோசிச்சு பாருங்க, எட்டி பாருங்களேன் எவ்வளோ உயரம்.
நான் தான் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி வந்தேன்.
என்ன கல்யாணம் கூட ஆகல, தண்ணி பையனாவே ஆகணுமா?
கல்யாணம் ஆகலாம் தான் எப்படி வெறி கொண்டு பார்த்துருந்தேன் அவங்கள சொல்லு பார்த்தியா?
அதனாலதான் பயக்கிறேன். கல்யாணம் கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா நான் ஏன் பார்க்க போறேன்?
என்னங்க நடக்குதுங்க? ஐயோ சாமி, இங்க பாருங்க. ஆனா உண்மையிலே ரிஸ்க் தாங்க உண்மையிலேங்க. பாருங்க
அப்படியே கீழே போட்டுரு.
ரிஸ்க் தான்,
சரி காய்ஸ், நான் இப்போ hello guys, hello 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 hello.
பைத்தியம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாரிசு மூவி விஜய் தளபதி விஜய் அவர்கள் நின்ன பிளேஸ்க்கு தான் வந்திருக்கோம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் அந்த ஃபால்ஸ். அப்படியே காட்டு தம்பி, இந்த இடம் மட்டுமே பாருங்க, வேற லெவலில் இருக்கு.
ஏதோ நான் ஷூட்டிங் வந்து இவர் வீடியோ ரெக்கார்ட் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு இவரு.
ஓகே let's move on. அங்கே போயிடலாமா? அதுக்குள்ளே ஃபோட்டோ வீடியோஸ் வேறு எடுக்கணும்.
என்னங்க let's move ஆன்லாம் சொல்றான்.
இன்னும் டனல் இருக்கு தம்பி, டைம் ஆகாயா. நம்ம அங்கே போய் நின்று பார்க்கணும். டனல் வீடியோ இருக்கு பாரு. ஹீரோ ஹீரோ
பாய் ஹீரோ ஓடி வழி கூட போறான்னு நினைக்கிறேன். அது எடுத்தா கண்டென்ட் ஆயிடும்ல.
இல்லை, ஹீரோ ஃப்ரெண்டு அங்கே ஹீரோ அங்கே இருக்காரு.
ஆ டேய் நான்
ப்ரோ ஹாய்.
இருடா ஃபால்ஸ் எடுத்துட்டு இருக்கேன்டா நானு. அவ்வளோ பிரச்சனைங்க photo எடுக்கிறதுக்கு.
So okay guys, நம்ம நெக்ஸ்ட் ஃபோட்டோ வீடியோஸ் எடுத்துட்டு நம்ம வீடியோ வந்து நம்ம அந்த டாப் வியூ பாயிண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இத்துடன் உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி.
சரி அதை நான் முடிக்கணும்டா அது.
சரி உங்க.